கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு என்றும் என்றும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. திருமறை தியானம் நேயர்களாய் உங்களை நான் வாழ்த்துகிறேன். அருமையானவர்களே, தேவனுடைய கிருபையும் இரக்கமும் சமாதானமும் பாதுகாப்பும் உங்கள் அனைவருக்கும் கிடைப்பதாக. அன்பான இந்த நாளிலும் கூட சிறை ஜெபம் அல்லது சிறைச்சாலை ஜெபம் பற்றி நான் உங்களோடு தியானிக்க ஆசைப்படுகிறேன். அந்த சிறை ஜெபம் எவ்வளவு வல்லமையுடையதாக இருந்தது என்பதை உங்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அது என்ன சிறை ஜெபம் என்று நீங்கள் ஒருவேளை கேட்கக்கூடும். ஏனென்றால் வேதம் அறிந்தவர்களுக்கு தெரியும் சிறை நிருபங்கள் பற்றி. எபேசியர், பிலிப்பியர், கொலோசையர், பிலமோன் போன்ற நிருபங்கள் பவுலடியார் சிறையில் இருந்த பொழுது எழுதப்பட்டபடியால் அவைகள் சிறை நிருபங்கள் என்று அழைக்கப்படும். அது ஓரளவுக்கு நமக்கு தெரியும். ஆனால் சிறை ஜெபம் என்பது அநேகராய நமக்கு புதிதானதாக இருக்கும். நான் பேச இருக்கக்கூடிய இந்த சிறை ஜெபம் அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே இடம்பெற்றிருக்கிறது. பவுலடியார் சிறை வைக்கப்பட்டிருந்த பொழுது நிருபங்களை எழுதினார் அல்லவா? அந்த நாட்களிலே அவர் ஜெபித்திருக்க மாட்டாரா என்று ஒருவேளை நீங்கள் கேட்கக்கூடும். நிச்சயமாக அவர் ஜெபித்திருக்கிறார். அவருக்காகவும் ஜெபித்திருப்பார். அவர் யாருக்கெல்லாம் நிருபம் எழுதினாரோ அவர்களுக்காகவும் ஜெபித்திருப்பார். அப்படி ஜெபித்த ஜெபங்கள் அந்த சிறை நிருபங்களிலே இடம்பெற்றிருக்கிறது. எபேசியரிலே ஒரு மூன்று ஜெபங்களை பார்க்க முடியும். பிலிப்பியரிலே இரண்டு ஜெபங்களை நாம் பார்க்க முடியும். கொலோசையரிலே மூன்று ஜெபங்களை நாம் கவனிக்க முடியும். ஆக ஒரு எட்டு ஜெபங்கள் அந்த நிருபங்களில் இருக்கிறது. அந்த ஜெபங்களை குறித்து நான் உங்களோடு பேச இப்பொழுது இல்லை. நான் சொல்லக்கூடிய அந்த சிறை ஜெபம் இருக்கிறது அல்லவா, அது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரத்தில் இருக்கிறது. இந்த பதினாறாம் அதிகாரத்திற்கான பின்னணியை நான் கொஞ்சம் சொல்லிவிடுகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுலடியார் ஊழியத்தின் பாதையிலே மூணு நற்செய்தி பயணங்களை அவர் மேற்கொண்டார்.
இன்னும் சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நான்கு. நான்காவது பயணம் திரும்பி வராத ஒரு பயணம். ஆகவே பொதுவாக மூன்று பயணங்கள் என்று சொல்லப்படும். இந்த அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரம் இருக்கிறது அல்லவா, இது இரண்டாவது நற்செய்தி பயணத்தை சார்ந்த ஓர் பகுதி. இந்த அதிகாரத்தை நாம் கவனிக்கும் பொழுது பவுலடியார் ஊழியத்தின் பாதையில் அங்காங்கே சென்றவர் துரோவா என்று சொல்லக்கூடிய ஒரு பட்டணத்துக்கு வருகிறார். அங்கே அவருக்கு ஒரு தரிசனம் கிடைக்கிறது. மக்கதோனிய நாட்டை சார்ந்த ஒருவன் அவருக்கு முன்பாக தோன்றி அவருடைய பகுதிக்கு வந்து நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்பது போல ஒரு தரிசனம். பாருங்கள், பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அங்கே ராத்திரியிலே பவுலுக்கு ஒரு தரிசனம் உண்டாயிற்று. அது என்னவெனில், மக்கதோனிய தேசத்தான் ஒருவன் வந்து நின்று, நீர் மக்கதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தன்னை வேண்டிக் கொண்டதாக இருந்தது. பவுலடியார் இது ஏதோ ஒரு மனிதன் தன்னுடைய தரிசனத்திலே தோன்றி பேசின ஒன்றாக பார்க்காமல் இது தேவனுடைய அழைப்பு என்று அவர் எண்ணி உடனடியாக புறப்படுவதற்கு அவர் ஆயத்தமாகி புறப்பட்டு போனார். எங்கே போனார்? அந்த மக்கதோனிய நாடுகளின் ஒரு பகுதி, அதனுடைய தலைநகர பட்டணம் பிலிப்பி பட்டணம். ரோம அதிகாரிகள் குடியேறின ஒரு சிறந்த பட்டணம். சோ அந்த பட்டணத்துக்கு வந்து சேருகிறார். அந்த பட்டணத்தில் இருக்கும் பொழுது தேவனை தொழுது கொள்ள வேண்டும். தேவனை வாரத்தின் முதல் நாளிலே தொழுது கொள்ள வேண்டும், கிறிஸ்துவின் சிலுவைக்கு பிறகு. ஆனால் பவுலடியார் தன்னுடைய ஊழியத்தின் பாதையில் அவர் என்ன செய்திருக்கிறார்? ஜெபாலயங்கள் இருக்குமானால் அவர்கள் ஓய்வு நாளிலே அங்கே கூடி வந்திருந்தாலும் கூட அங்கே சென்று அவர்களுக்கு தேவனுடைய வார்த்தைகளை போதிப்பார். ஆகவே பிலிப்பி பட்டணத்திலே ஜெபாலயம் இல்லை. அதற்கு காரணம், ஜெபாலயம் அமைப்பதற்கு குறைந்தது பத்து ஆண் யூதர்கள் இருக்க வேண்டும். இந்த பட்டணத்திலே அவர்கள் இல்லை. ஆக ஜெபிப்பதற்காக ஆற்றங்கரைக்கு அவர் செல்லுகிறார்.
தண்ணீர் அங்கே தேவைப்படும். அப்படி போன இடத்துல தான் லீதியாளையும் அவளோடு இருந்தவர்களையும் கண்டு அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவித்து சத்திய நிமித்தமாக லீதியாளுடைய இருதயம் திறந்து அவளும் அவளோடு இருந்தவர்களும் ஞானஸ்நானம் பெற்றுக் கொண்டார்கள். ஆக பிலிப்பு பட்டணம் ஐரோப்பா கண்டத்தை சார்ந்த ஒரு பட்டணம். ஐரோப்பா கண்டத்தில் கண்டத்திற்கான முதல் ஆத்துமா லீதியாள். ஒரு கண்டம் சத்தியத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தேவன் இவளை பயன்படுத்தி இருக்கிறார். சரி, அது முடிந்தது. பிறகு அவர் மறுபடியுமாக ஜெபம் பண்ணுவதற்கு ஆற்றங்கரைக்கு செல்லுகிறார்கள். ஜெபிப்பது பவுலடியாருக்கு வழக்கம். எப்படி இயேசு ஆண்டவர் ஜெபிப்பதை வழக்கமாக கொண்டிருந்து ஜெபிப்பதற்காக சில இடங்களை தெரிந்து அவர் அங்கே சென்று ஜெபித்தாரோ அது போன்ற வழக்கம் பவுலடியாருக்கும் இருந்திருக்கிறது. ஆக அப்படி போகும் பொழுது குறி சொல்லக்கூடிய ஒரு பெண், அப்படி குறி சொல்லுவதனாலே தங்கள் எஜமான்களுக்கு வருமானத்தை தேடி கொடுத்து கொண்டிருந்த ஒரு பெண் பவுலுக்கு எதிர்கொண்டு வந்து பவுல் அவரிடமிருந்து அசுத்தாவியை துரத்தி விடுகிறார். இயேசுவின் நாமத்தினாலே அதை அவர் செய்கிறார். அவர் செய்த காரியம் நல்ல காரியம். ஆனா இது முதலாளிக்கு எரிச்சலை ஏற்படுத்துகிறது. பத்தொன்பதாம் வசனத்தை பாருங்கள். அவருடைய எஜமான்கள் தங்கள் ஆதாயத்து நம்பிக்கை அற்று போயிற்று என்று கண்டு பவுலையும் சீலாவையும் பிடித்து சந்தை வெளியில் அதிகாரிகளிடத்தில் இழுத்து கொண்டு போனார்கள். பவுலும் சீலாவும் ஒரு தவறும் செய்யவில்லை. இயேசுவின் நாமத்தினாலே அசுத்தாய் பிடித்திருந்த அந்த பெண்ணை அதிலிருந்து விடுதலையாக்கினார்கள். இந்த மனிதர்கள் பிடித்து இழுத்து கொண்டு போய், கூட்டி கொண்டு போறது வேற, இழுத்துட்டு போறது வேற. அந்த இழுத்து கொண்டு போவதும் பொழுது ஒரு மரியாதையெல்லாம் அங்க இருக்காது. எப்படி ஒரு மிருகங்களை நடத்துவார்களோ அது போன்றுதான் நடத்துவார்கள். ஒரு குற்றம் செய்யவில்லை, எப்படி அவர் நடத்தப்பட்டார்கள் என்று நாம் இங்கே கவனிக்க வேண்டியதா இருக்குது. சரி, அதோடு அவங்க நிறுத்தல, போய் அந்த அதிகார இடத்துல போய் என்ன செய்யறாங்க? பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லுகிறார்கள். பட்டணத்திலே இவர்கள் கலகம் பண்ணுகிறார்கள். ரோமராகிய நாம் ஏற்றுக்கொள்ள முடியாத முறைமைகளை இவர்கள் போதிக்கிறார்கள். அருமையானவர்களே, உலகம் எப்படிப்பட்ட உலகமாக இருக்கிறது என்பது நமக்கு புரியும். அது எல்லா காலத்திலும் அப்படித்தான் இருந்திருக்கிறது. ஏன்னாச்சுன்னா ஒரு பெரிய கூட்டம் கூடுது. அங்கே கூட்டங்கள் கூடின பொழுது அதிகாரிகள் நியாயம் என்ன என்று பார்க்கவில்லை, குற்றச்சாட்டு என்ன என்று விசாரிக்கவில்லை.
ஒரு தரப்பு பொய்யான குற்றச்சாட்டை சுமத்துகிறார்கள். அது உண்மையா பொய்யா என்று பார்க்க வேண்டியது அதிகாரிகளுடைய கடமை. ஒரு கூட்டம் அவர்களுக்கு விரோதமாக எழும்பி விடுகிறது. கூட்டத்தை பார்த்துட்டு எந்த விசாரணையும் இல்லாமல் அவள் அடிக்கப்படும்படியாக ஒப்பு கொடுக்கப்படுகிறார். பாருங்க, இருபத்தி ரெண்டாம் வசனம். அப்பொழுது ஜனங்கள் கூட்டம் கூடி அவர்களுக்கு விரோதமாக எழும்பினார்கள். அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி, வஸ்திரங்களை கிழித்து அவர்களை அடிக்கும்படியாக சொல்லுகிறார்கள். என்ன அநியாயம் இது! பவுலும் சீலாவும் என்ன தவறு செய்தார்கள்? நன்மைதான் செய்தார்கள், ஊழியம்தான் செய்தார்கள். சரி, அப்புறம் பாருங்க இருபத்தி மூன்று. அவளை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையில வைத்து அவளை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். அநேக அடி அடிக்கும்படி. ஒரு மனிதன் தங்களுக்கு தீமை செய்திருக்கிறான், அவனாலே நமக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குது என்று ஒரு கும்பல் நினைத்து அடிக்குமானால் அந்த அடி எப்படிப்பட்ட எவ்வளவு பலமான அடியாக அடிகளாக இருந்திருக்கும் என்பதை நீங்கள் கொஞ்சம் சிந்தித்துக் கொள்ளுங்கள். அடிச்சு காவலில் வைக்கும்படியாக அவர்கள் என்ன செய்யப்படுகிறார்கள்? ஒப்பு கொடுக்கப்படுகிறார்கள். அந்த அடியில காயங்கள், இரத்தங்கள், வலி, வேதனை என்று எல்லாமே இருந்திருக்கும். போதா குறைக்கு என்ன அவர்களுக்கு கட்டளை கொடுக்கப்படுகிறது? அவன் இப்படிப்பட்ட கட்டளை பெற்று அவளை உட்காவல் அறையிலே அடைத்து அவர்கள் கால்களை தொழு மரத்தில் மாட்டி வைத்தான். உட்காவல் அறை. அதே போல அந்த காலத்திலே ரோம சிறையில் மூன்று பகுதிகளாக இருக்கும். அந்த முதல் பகுதி என்பது நல்ல வெளிச்சமும் காற்றோட்டமும் உடைய பகுதியாக இருக்கும். அங்கே அடைக்கப்படக்கூடிய கைதிகள் சிறையில் இருக்கிறோம் என்ற உணர்வு பெரிதாக இருக்காது அவர்களுக்கு. அடுத்த பகுதி இருக்கல்லவா, அங்கே காற்றோட்டம் வெளிச்சமெல்லாம் கொஞ்சம் குறைவா இருக்கும். இருப்பு கதவுகள் போட்டு, நம்மூர் சிறைச்சாலை பற்றி ஒரு படம் இருக்கும் அல்லவா, அந்த கம்பியெல்லாம் வச்சு கதவுக்கு, அது போன்ற அமைப்பு கொண்ட ஒன்று. இது உட்காவலர் என்று இங்கே நாம் பார்க்கிறோம் அல்லவா. இந்த பவுலையும் சீலாவையும் உள்ளே தள்ளுபடியாக கட்டளை பெற்றிருந்தார்கள் அல்லவா. அது உட்காவலறை என்பது சிறிய அறை, இருட்டறை.
வெளிச்சம் இருக்காது, காற்றோட்டம் இருக்காது. அங்க போய் அவர்களை தள்ளுகிறார்கள். அப்படி அவர்கள் அங்கே வைக்கும்படியான கட்டளை கொடுக்கப்பட்ட பொழுது அவர்கள் பசியோடு இருந்திருப்பார்கள், அவர்கள் தாகத்தோடு இருந்திருப்பார்கள், அவர்கள் ரத்தம் வழிந்த மேனியோடு இருந்திருப்பார்கள். வலி, வேதனை, இன்னும் பூச்சிகள் கூட வந்து அவர்களை மொய்த்திருக்கும். அந்த நிலையிலே அவர் உட்காவலறையிலே தள்ளப்படுகிறார்கள். அதோடு நிறுத்தினா பரவாயில்ல, அதுல அவருடைய கால்களை தொழுமரத்தில் மாட்ட வேண்டும் என்ற கட்டளையும் இருக்கிறது. இந்த தொழுமரம் என்பது ஒரு கெட்டியான பலகை, ரொம்ப தடிமனாக இருக்கும். அந்த தடிமன் அளவே ஒரு ஒரு அடி வரைக்கும் இருக்கும். அது ஒரு குறிப்பிட்ட அளவு உயரமுடையதாக இருக்கும். அந்த மரத்திலே துவாரங்கள் போட்டிருப்பார்கள். இந்த காலை கொண்டு உள்ள சொருகு இருக்கு. அப்போ ஒரு இரண்டு மரக்கட்டைகள் ஒவ்வொருவருக்கும், அதுல துவாரம், அதுல கொண்டு காலை சொருகி கட்டப்படுகிறார்கள். இருட்டறையில ஏற்கனவே வலியோடும் வேதனையோடும் இருக்கிறார்கள். அவர்கள் கட்டப்படுகிறார்கள். மறுபடியுமாக கட்டப்பட்டதற்கு பிறகு அந்த தண்டனையினுடைய தன்மை குறித்து சரித்திரத்தில் நாம் காணும் பொழுது அது வித்தியாசமாக இருக்கிறது. கால்கள் கட்டப்பட்டு அவள் கால்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மரக்கட்டைகளை விலக்கிக் கொண்டே போவார்கள். அதாவது கால் அகலும்படியாக. அப்போ நம்முடைய கால்களை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் நாம் விரிக்க முடியாது. அதற்கு மேல் விரித்தோம் என்று சொன்னால் அது மிகுந்த வேதனையை கொடுக்கும். அப்போ இவர்கள் அந்த நகர்த்த முடியாத கட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி இவர்களுக்கு அதிகமான வலியை ஏற்படுத்துவார்கள். தாங்க முடியாமல் அவர்கள் துள்ளும் போது, துடிக்கும் போது அந்த இடத்துல நிறுத்திக்குவாங்க. அப்போ விடியும் வரைக்கும் அந்த வலி வேதனையோடு அவர்கள் அங்கே இருக்கணும்.
விடியும் வரைக்கும். அப்ப அந்த வலி வேதனையை அனுபவிப்பவர்கள், அட அப்பா, இவ்வளவு வேதனையை அனுபவிப்பதற்கு பதிலாக நாம் செத்து விடலாமே என்ற எண்ணத்திற்கு அவர்களாகவே வந்து விடுவார்கள். மரணத்திற்கு ஒப்புக் கொடுப்பவர்கள் தான் அது உட்காவல் அறையிலே கொண்டு போய் போடப்படுவார்கள். அப்போ மரணத்துக்கு மனதளவில் அவர்களாகவே தயாராகி விடுவார்கள். அவ்வளவு கொடுமை அது. பவுலும் சீலாவும் அப்படிப்பட்ட இடத்திலே இப்பொழுது இருக்கிறார்கள். ஒரு தவறும் செய்யாமல் தேவனுடைய ஊழியத்தை செய்த நிமித்தமாக, தேவனுக்காக வாயை திறந்தது நிமித்தமாக, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அசுத்தாவியை துரத்தினது நிமித்தமாக, அப்படிப்பட்ட இடத்துலதான் பாருங்க இருபத்தி ஐந்தாவது வசனம், நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். நடுராத்திரியிலே ஜெபம் பண்ணி. பவுலடியாருடைய பிற ஜெபங்கள் எல்லாம் நமக்கு இருக்குது. ஆனா அந்த ஜெபங்களிலே என்ன வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டது என்ற விவரமும் நமக்கு இருக்குது. ஆனா இந்த இடத்துல, இந்த சிறைச்சாலையிலே, பிலிப்பி பட்டணத்திலே சிறைச்சாலையிலே நடு ராத்திரியிலே அவள் ஜெபித்தார்கள், பாடினார்கள் என்று இருக்கிறதல்லவா? இந்த ஜெபத்தை பற்றி விவரம் நமக்கு என்னென்ன வார்த்தைகளை அவள் பயன்படுத்தினார்கள் நமக்கு இல்லை. ஆனா வார்த்தைகள் நமக்கு தரப்படாத இந்த ஜெபம் எவ்வளவு வல்லமையுடையதாக இருந்திருக்குது என்பதை நம்ம பார்க்க முடியும். சிறை வைக்கப்பட்ட நிலையிலே அவள் ஜெபித்திருக்கிறார்கள். வலியோடு, வேதனையோடு, துக்கத்தோடு, துயரத்தோடு அவர்கள் ஜெபித்திருக்கிறார்கள். ஜெபித்ததோடு மட்டுமல்ல, பாடி இருக்கிறார்கள். இது எப்படி முடிஞ்சதோ தெரியல. இப்படிப்பட்ட நேரத்தில் பக்தியில் ஒரு நாளை ஜெபிக்க முடியும், அது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா பாட முடியுமா? இவர்கள் பாடி இருக்கிறார்கள். இவர்கள் எப்படிப்பட்ட தேவ பக்தியுடையவர்களாக, தேவன் மீது நம்பிக்கையுடையவர்களாக இருந்திருக்கிறார் என்று நாம் இங்கே கவனிக்கணும். அப்படி அவர்கள் ஜெபித்த பொழுது மூன்று காரியங்கள் நடந்திருக்கிறது. அந்த ஜெபம் வந்து, அந்த பாடல் வந்து வெளியே சக கைதிகளுக்கெல்லாம் கேட்டு இருக்குது. நடுராத்திரி என்பது உறங்கக்கூடிய ஒரு நேரம், அதுவும் ஆழமான தூக்கம். அப்ப இவர்கள் மற்றவர்கள் கேட்கத்தக்க அளவுக்கு இருந்திருக்கு என்று சொன்னால் எவ்வளவு உற்சாகமாக, எவ்வளவு வைராக்கியமாக பாடி அவர் ஜெபித்திருக்கிறார்னு நம்ம கவனிக்கணும். எவ்வளவு சத்தமாக, என்ன சூழ்நிலையில் அவர் இருந்தாருங்கிறது நீங்க புரிஞ்சிட்டீங்க. அந்த நிலையில அவர் எப்படி ஜெபித்திருக்கிறார்னு நீங்க கொஞ்சம் பாருங்க. எதுவும் பவுலுடைய சொல்றார் அல்லவா, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார் என்று. யாரும் பிரிக்க முடியாது, எதுவும் பிரிக்க முடியாது.
எப்படிப்பட்ட பக்தி என்று நீங்கள் கொஞ்சம் கவனியுங்கள். அந்த ஜெபம் எவ்வளவு வல்லமையுடையதாக இருந்தது என்பதை அடுத்த வசனத்தில் பார்க்க முடிகிறது. சடிதியிலே சிறைச்சாலையின் அஸ்திவாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகளெல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கழண்டு போயிற்று. மூன்று காரியங்கள் இந்த சிறைச்சாலை ஜெபம், வல்லமை ஜெபம் மூன்று காரியங்களை செய்திருக்கிறது. பூமி அதிர்ந்திருக்கிறது, அஸ்திவாரங்கள் ஆடத்தக்க அளவுக்கு பூமி அதிர்ந்திருக்கிறது. கதவுகள் எல்லாம், ஒரு கதவு இல்லை, சிறைச்சாலையின் எல்லா கதவுகளும் எல்லா கதவுகளும் திறந்துருச்சு. கட்டப்பட்டிருந்த கட்டுகளெல்லாம் கலந்து போயிற்று. அருமையான ஜெபம் எவ்வளவு வல்லமையுடையதாக இருக்கிறது. இந்த நாட்களிலே நாமும் கூட ஒரு வகையாக சிறை வைக்கப்பட்டிருக்கிறோம். வெளியே போகக்கூடாது. சிறை வைக்கப்பட்ட நிலையிலே பல பாடுகளும் இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு விதமான பாடுகள், பொருளாதார பிரச்சனை, உடல்நல குறை பிரச்சனை, மரண பிரச்சனை என்று பல இருக்கிறது. சிறை வைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் சோர்ந்து போக தேவையில்லை. பவுலும் சீலாவும் முன்மாதிரியாக இருந்து எப்படி ஜெபித்திருக்கிறார் என்று பாருங்கள். அந்த ஜெபம் எவ்வளவு வல்லமையுடையதாக இருந்து பூமி அதிர வைத்திருக்கிறது. வேதாகமத்தில் பூமி அதிருகின்ற காரியங்கள் பல இடத்துல இருக்கு. ஒரு ரெண்டு மட்டும் நான் சொல்லுறேன். சங்கீதம் பதினெட்டு ஏழுல நம்ம பார்க்கிறப்போ, தேவன் கோபப்படும் பொழுது பூமி அதிர்ந்திருக்கிறது. அப்படி பூமி அசைந்து அதிர்ந்தது. அவர் கோபம் கொண்டபடியால் பர்வதங்களின் அஸ்திவாரங்கள் குலுங்கி அசைந்தது. அப்ப தேவன் கோபப்படும் பொழுது பூமி அசைகிறது. அப்ப இந்த இடத்துல தேவன் கோபப்பட்டிருக்கிறார் அப்படி நாம சொல்ல முடியும். ஏன்னா அவர் கோபப்படும் பொழுது பூமி அசைகிறது அல்லவா? என்னுடைய உண்மை பிள்ளைகளை அநியாயமாக தண்டிக்கிறீர்களா? தேவன் கோபப்பட்டிருக்கிறதை நாம் இங்கே பார்க்க முடியும். அவருடைய பிள்ளைகளுக்கு எதிராக உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று சொன்ன தேவன் அவருடைய பிள்ளைகள் அநியாயமாக தண்டிக்கப்படும் பொழுது அவர் மௌனமாக இருப்பது இல்லை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஏழாம் அதிகாரத்தில் அந்த ஸ்தேவானுடைய அந்த பிரசங்கத்தில் நாம் பார்க்கும் பொழுது அவனை கல்லெறிந்தார்கள் அல்லவா? ஐம்பத்தி ஆறு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததுக்கு பின்னாடி வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார்னு தான் இருக்கும். அந்த இடத்துல நிற்கிறார் என்று இருக்கிறது. அப்ப அவருடைய பிள்ளைகள் பாடுகளுக்கு உட்படுத்தப்படும் பொழுது தேவன் சும்மா இருப்பது இல்லை.
அப்புறம் பாருங்க, அறுபத்தி எட்டாம் சங்கீதம் ஏழு எட்டு வசனங்களுக்கு நாம் செல்லுவோம் என்று சொன்னால், தேவனே நீர் உம்முடைய ஜனங்களுக்கு முன்னே சென்று அவாந்தர வழியிலே நடந்து வருகையில் பூமி அதிர்ந்தது, தேவனாய் உமக்கு முன்பாக வானமும் பொழிந்தது, இஸ்ரவேலின் தேவனாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக இந்த சீனாய் மலையும் அசைந்தது, பூமி அதிர்ந்தது. அவருடைய பிரசன்னம் எங்கே இருக்கிறதோ அங்கே பூமி அதிர்கிறது. அவருடைய கோபம் வரும் பொழுது பூமி அதிர்கிறது, அவருடைய பிரசன்னம் இருக்கும் பொழுது பூமி அதிர்கிறது. அப்ப பவுல் சீலா அவர்கள் எந்த இடத்தில் இருந்தாலும், உட்காவலர்கள் இருந்தாலும் தேவ பிரசன்னம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வல்லமையின் ஜெபம் தேவ பிரசன்னத்தை பெற்று தந்திருக்கிறது. இவளை தண்டித்தவர்களுக்கு எதிராக தேவ கோபத்தை வரவழைத்திருக்கிறது. ஆகவே பூமி அதிர்ந்திருக்கிறது. அடுத்ததாக நான் பார்க்கும் பொழுது கதவுகள் திறவுண்டது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பனிரெண்டாம் அதிகாரத்தில் பேதுரு சிறை வைக்கப்பட்ட பொழுது பேதுருக்காக வெளியிலே இருந்தவர்கள் ஊக்கமாக ஜெபித்தார்கள். ஜெபித்த பொழுது நாம் பார்க்க முடியும், பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நீங்கள் பாருங்கள். அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்த நகரத்துக்கு போய் இருப்பு கதவண்டையில வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. இருப்பு கதவு, பெரிய கதவு தானாக திறக்கிறது. ஜெபம் பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கும். ஜெபம் வல்லமையுடையதாக இருக்குமானால் எதிராக இருக்கக்கூடியவைகள் கதவு எதுக்கு? தடை ஏற்படுத்துவதற்கு, கடக்க முடியாமல் போவதற்கு. ஆக நாம் கடக்க முடியவில்லையே என்று நினைக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் நாம் வல்லமையாக ஜெபிக்கும் பொழுது கதவுகள் தானாக திறந்து வழி கொடுக்கும். வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. இந்த சிறைச்சாலை ஜெபம் அதைத்தான் நமக்கு சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, கட்டுகள் கலந்து போயிற்று, கட்டுகள் கலந்து போயிற்று, சங்கிலிகள் தெறித்து போயின. அருமையானவர்களே, இந்த சிறைச்சாலை ஜெபம் நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி, நாம் எந்த நிலையிலே சிறை வைக்கப்பட்டிருக்கிறோம் என்று நாம் நினைத்தாலும், ஐயோ இது போச்சே, ஐயோ அது போச்சே, ஐயோ அப்படி போச்சே, ஐயோ இப்படி நடந்துருச்சே, இனி என்ன ஆகும், எப்படி ஆகும், எல்லாமே போச்சே, நம்பிக்கையே இல்லையே. உட்காவல் அறையிலே போடப்படுபவர்களுக்கு மரணம்தான் அடுத்தது. பவுலும் சீலாவும் அந்த நிலையில தான் இருந்தாங்க. ஆனாலும் ஜெபம் அவர்களை விடுவித்தது. என்ன நோக்கத்திற்காக தேவன் பிடித்தாரோ அந்த நோக்கத்தை அவர் நிறைவேற்றும்படியாக அவர்கள் அனுமதி பெற்றார்கள். அதை தொடர்ந்து வாசிக்கும் பொழுது அதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே இந்த சிறைச்சாலை ஜெபம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய உண்மைகளை புரிந்து வாழ்க்கையின் எந்த நிலையிலே நாம் இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும், எப்படி சிறை வைக்கப்பட்டிருக்கிறதாக நாம் உணர்ந்தாலும் நாம் சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தருக்குள் திடன் கொண்டு நம்முடைய விசுவாசத்தை வெளிப்படுத்தி தேவனிடத்தில் மன்றாடுவோம் என்று சொன்னால் நிச்சயம் விடுதலை உண்டு. தேவன் நல்லவர், தேவன் வல்லவர். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தேவனே, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் கூட அன்பின் தேவனே, சிறைச்சாலை ஜெபம் பற்றி சில உண்மைகளை நாங்கள் கற்றுக்கொண்டோம். நீர் எங்கள் தேவன், நீர் வல்லமையின் தேவன். நாங்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் எங்களை விடுவிக்கும் தேவனாக நீர் இருக்கிறீர். அதை இந்த பகுதியிலே நாங்கள் கவனித்தோம். நீர் தகப்பனே பவுல் சீலா போன்றவர்களுக்கு மாத்திரம் தேவனாக இல்லை, உம்மை நம்புகிற அனைவருக்கும் தேவனாக இருக்கிறீர். இதை நாங்கள் புரிந்து எங்களுடைய பக்தி வாழ்க்கை அமைத்து நாங்கள் நம்பிக்கையோடு எங்களுடைய அடுத்த கட்ட வாழ்வுக்கு நாங்கள் கடந்து செல்ல தேவரீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபத்தை எடுக்கிறோம் பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, ஆமென்.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எங்கள் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறீர்கள். எங்களோடு தொலைபேசி வாயிலாக, இன்னுமாக கடிதங்கள் வாயிலாக நீங்கள் தொடர்பு கொண்டு வருகிறீர்கள். அதற்காக முதலில் உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து எங்கள் நிகழ்ச்சிகளை நீங்கள் மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்தும்படியாக உங்களை அன்போடு கூட நாங்கள் உற்சாகப்படுத்துகிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வேத பாடங்களை முழுமையாக கற்று தேர்ச்சியடைய நாங்கள் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறோம். எங்களோடு தொடர்பு கொண்டு அந்த வேத பாடங்களை வாங்கி படித்து அதிலே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில்களை நீங்கள் எழுதி அனுப்பும் பொழுது நாங்கள் அவைகளை திருத்தி உங்களுக்கு ஒரு டிப்ளமோ சர்டிஃபிகேட்டை அனுப்பி தருவோம். அது மாத்திரமல்லாமல் நீங்கள் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வை வளப்படுத்திக் கொள்ள எங்களிடத்திலே பல ஆவிக்குரிய புஸ்தகங்கள் உண்டு. எங்களோடு தொடர்பு கொண்டு அந்த ஆவிக்குரிய புஸ்தகங்களை வாங்கி படித்து உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்விலே நீங்கள் வளம் பெறும்படியாக உங்களை அன்போடு கூட உற்சாகப்படுத்துகிறோம். தேவ சமாதானம் இன்றும் என்றும் என்றென்றும் சதா காலங்களிலும் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.
வேதாகம அஞ்சல் வழி கல்வியில் ஓர் புதிய அத்தியாயம். உயர்நிலை வேதாகம கல்வி, அதாவது அட்வான்ஸ்ட் பைபிள் கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ். இது ஏழு பாகங்களாக பிரிக்கப்பட்ட நூறு பாடங்களை கொண்டது. இதற்கு பதிவு கட்டணம் உண்டு. உயர்நிலை வேதாகம கல்வி முடிப்பவர்களுக்கு பட்டய சான்றிதழ் வழங்கப்படும், அதாவது டிப்ளமோ சர்டிபிகேட் வழங்கப்படும். ஆம், சத்திய விரும்பிகளுக்கும் பரிசுத்த வேதாகமத்தை முறையாக கற்கும் பாக்கியம் வாழ்க்கையில் கிடைக்காமல் போய்விட்டதே என்று ஏங்குபவர்களுக்கும் இது ஓர் அரிய வாய்ப்பு. இன்னும் எங்களிடம் புதிதாக வெளியிடப்பட்ட ஆவிக்குரிய புத்தகங்கள் உண்டு. ஆத்ம ஆதாய பிரசங்கங்கள், துருவின் சாட்சி, ஏன் நாங்கள் நம்புகிறோம், எதை நாங்கள் நம்புகிறோம், சத்தியத்தின் குரல். அன்பிற்குரியவர்களே, இந்த புத்தகங்கள் வேண்டுவோர் எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். செல்போன் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஏழு மூன்று பூஜ்ஜியம் மூன்று எட்டு இரண்டு மற்றும் ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து மூன்று பூஜ்ஜியம் மூன்று எட்டு ஐந்து. உங்கள் ஜெப தேவைகளுக்கும் திருமறை ஆசான் என்ற மாத இதழை பெற்றுக்கொள்ளவும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: இயக்குனர், அஞ்சல் வழி வேதாகம கல்லூரி, தபால் பெட்டி எண் இருபத்தி ஏழு, காங்கேயம் ஒன்று, தமிழ்நாடு, தென்னிந்தியா. தொலைபேசி எண்கள் நான்கு இரண்டு ஐந்து ஏழு இரண்டு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம், செல்போன் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஏழு மூன்று பூஜ்ஜியம் மூன்று எட்டு இரண்டு.